Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Vins Stephen, Word of Wisdom நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிதான நாள் திங்கட்கிழமை பிறந்துருச்சு. மாசத்தின் கடைசி வாரத்துக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கான வசனம் பார்க்கலாங்களா? நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும் படிக்கும், அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும், அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். ஆமென். மாச கடைசியில ஒரு அழகான வசனம். இந்த மாசத்தை ஓட்டுறதுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும் படிக்கு. ஆமாங்க, ஆண்டவரை சிநேகிக்கிற நாம அவர் நமக்கு எப்படி இருக்காருன்னா ஒரு ஃப்ரெண்டை போல இருக்காரு ஏசப்பா. அப்ப நமக்கு தேவையானவற்றை எல்லாவற்றையும் சந்திக்க அவரு வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும் படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும் படிக்கும். மெய்ப்பொருள் களஞ்சியங்கள் என்னங்க? களஞ்சியங்கிறது நம்மளுடைய தானியங்கள், உணவுகள் இல்லைங்களா, பொருட்கள், நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாவற்றையும் அதான் களஞ்சியங்கள்னு சொல்றாங்க. நவ தானியங்கள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி, எண்ணெய், பொருள், இது எல்லா களஞ்சியங்கள் நம்ம நல்லா சமைத்து சாப்பிட்டு சந்தோஷமாக ஆரோக்கியமா வாழும்படி, அது மட்டும் இல்லாமல் தேவையான பணம், பொருள் எல்லாத்தையும் இந்த வாரத்துல, இந்த மாசத்தின் கடைசியா இருக்கிறனால அவர் சந்திக்க சந்திப்பேன்னு சொல்றாரு. அதெல்லாம் நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். பாருங்க, நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும். நியாய பாதை அதாவது நம் தவறுதலாக போய் சந்திக்க சம்பாதிக்காதபடி சரியானவற்றை எல்லாம் பெற்றுக்கொள்ளும்படி அவர் சந்திக்கிறேன் என்று சொல்லுகிறார். காலை வேளையில மாசத்தோட கடைசி நாள்ல இருக்கிறோம். கர்த்தர் உங்களை தேவையான எல்லாவற்றையும் சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க, காசு இல்லை பணம் இல்லைன்னு இன்னைக்கு அவர் சந்திப்பாரு. இந்த வாரத்தை நல்லபடியாக முடிப்பாரு. இந்த மாசத்தை முடித்து புதிய மாதத்திற்கு போக அவர் நமக்கு உதவி செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். God bless you. Amen. Thank you.